வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட்டு பேசணும்னா வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா கட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஹார்மோனியம் பெட்டி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குது. மணல் கடிகாரம் முத கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் திருப்பி வச்சா மண்ணு கொட்டும். அந்த காலகட்டத்தில் இதை வச்சு தான் டைம் கண்டுபிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஏகப்பட்ட வித்தியாசம் நிறையா கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபீஸு கிளா பெல்லு வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் தட்டினா வந்து சவுண்டு அடிக்குங்க, நல்ல கண்டிஷன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன், ஒரு ப்ளூ கலர் ஸ்டோனுங்க இது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிளாக் வந்து சின்ன மாடல்லேருந்து பெரிய மாடலில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குது. இந்த கிளாக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குது. லென்ஸு அதாவது எவ்வளோ லாங்லேருந்து பார்த்தாலும் இந்த கிளாக்கில் ஒரு டைம் கிளியராக தெரியும். ராமர் பட்டாசு ஐம்பது கிராமு, நூறு கிராமு, நூற்றி இருபது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ, இரநூத்தம்பது கிராமு, நிறைய வித்தியாசமான பைனாகுலர் பாக்கெட் வாட்சிங்க. ஓட்டக்கால்னாலாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் ஓட்டக்கால்னாலாம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு லாட்டாக கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே எல்லா இயருமே மிக்சடாக இருக்கும். சோளா முதல் சுகம், சோளா முகல் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமான காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். இந்த டெலஸ்கோப்லாம் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா லாங்கு கிளியராக பார்க்கலாம். இந்த சோல்ஜரும் சரி, இது பாருங்க ஒரு வித்தியாசமான டைனிங் டேபிளுங்க. மினி எக்ஸ்சேஞ்சில் சின்ன டைனிங் டேபிள் சூப்பராக இருக்குது பாருங்கள். நாலு சேர் ஒரு டேபிளுங்க, அருமையாக இருக்குது பாருங்கள். இதை பார்க்கவே அற்புதமாக இருக்குது. இது முத கொண்டு நம்ம சேனலில் சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கப்பலுங்க, இந்த பாய்மரம் கப்பல், நிறைய வித்தியாசமான டெலிஃபோனு, கிளாக்குங்க கொண்டு வந்திருக்கோம். நம்ம கடை பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டில் ரெகுலர் கடை எப்போதுமே இருக்குங்க.